டேய், லெக் பீஸா ரெண்டு பிரியாணி எடுத்தாடா. டேய் பொறுக்கி, சாப்பிட்டதுக்கு காசு குடுடா. நான் யாரு தெரியுமா? பெரிய ரவுடிடா. என்கிட்ட காசு கேட்ட உன் தோலை உரிச்சிருவேன்டா. போ போ, என்னைக்காவது ஒருத்தன் உன் தோலை உரிப்பான். டேய், ரெண்டு டீ குடுடா. டேய், டீ சாப்பிட்டதுக்கு காசு குடுடா. எனக்கு சாப்பிட்டு தான் பழக்கம், காசு கொடுத்து பழக்கம் இல்லை. காசு கேட்ட உன் தோலை உரிச்சிருவேன். டேய், அடுத்த தடவை இந்த பக்கம் வராத, சுடு தண்ணிய மூஞ்சில ஊத்திடுவேன், அப்புறம் உன் தோல் உறிஞ்சிடும். ஏய் பையா, உன் கடையில இருக்கிற எல்லா பருப்புலையும் ஒரு 1/4 கிலோ போடு. வாங்கின மளிகை சாமானுக்கு காசு கொடுங்க. உன் கடையில இருக்கிற வரைக்கும் அது உன் மளிகை, என் கைக்கு வந்துட்டா அது என் மல்லிகை. காசு கேட்ட தோலை உரிச்சிருவேன். போ போ, வாயால கத்தி ஏமாத்த பாக்குற, பிரபஞ்சம் உன்னை சும்மா விடாது. ஏய், ஊர்ல ஒரே போர் அடிக்குது, வாடா காட்டை போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் வா. சரி போலாம் வா. வண்டியில பெட்ரோல் காலிடா, வாடா இதுல இருந்து நடந்து போவோம். ஐ, சாப்பாடு நமக்கு ரெடியா இருக்குடா, வாடா சாப்பிடலாம். முட்டாள்களே, சாமி உணவை ஏன் சாப்பிட்டீர்கள்? சாமி, ஊர்ல என்னை யாருன்னு கேட்டுப்பாரு, நான் பெரிய ரவுடி, என்கிட்ட வச்சுக்கிட்ட உன் தோலை உரிச்சிருவேன். டேய், சாமி கிட்ட வச்சுக்காதடா, என் தோலையா உரிப்பேன் என்கிறாய்? இரு, உன் தோலை நான் உரிக்கிறேன். நீ எலும்பு கூடாக ஒரு மாத காலமும் உன் கூடவே சுற்றிய பாவத்திற்கு உன் நண்பன் 15 நாள் பூதமாகவும் வாழுங்கள். இது என் சாபம். எனக்கா சாபம் விடுற? உன் தோலை உரிக்காம விட மாட்டேன். அப்பவும் திருந்த மாட்டேங்கிறானே.
டேய், ஒரே பசியா இருக்குது. ஏய், எனக்கு பசிக்கவே இல்லடா. உனக்கு பசிச்சா என்ன, பசி காட்டினா என்ன? அது சரி, பூதமான எனக்கு என்ன சாப்பாடு உடலுக்கு தேவைன்னே தெரியலையே. அசைவ உணவா சைவ உணவா? பச்சையா சாப்பிடணுமா வேக வச்சு சாப்பிடணுமா? எது என் உடலுக்கு ஒத்துக்கும்னு தெரியலையே. நான் எதை சாப்பிடுவேன்? இந்த சாமியாரு டிஸ்கிரிப்ஷன் சொல்லாமலே போயிட்டானே. இவன் கிட்ட தோல் இல்ல, எலும்பு எனக்கு வேணாம். சரி நண்பா, புலி வந்துருச்சு, ஓடு. இவன் கூட சுத்துனதுக்கு இன்னும் என்னென்ன துன்பம் அனுபவிக்கணும்னு தெரியல. இந்த எலும்பு பைய இப்பவும் தப்பிச்சிட்டானே. அட குருட்டு புலி, அங்க இருந்த என்ன இங்க தூக்கிட்டு வந்து விட்டு அது பாட்டுக்கு ஓடிடுச்சு.
ஆகா, என்ன ஒரு அதிர்ஷ்டம்! தலைச்சை மண்டை ஓடு உள்ளதே. எலும்பு கூட்டிலிருந்து மண்டை ஓட்டை பிரித்து எடுத்து மைவித்தை காட்டி பணக்காரன் ஆகிவிடலாம்.
கொஞ்ச நேரம் உலகத்துல நிம்மதியா விட மாட்டீங்களாடா? உன்னை உதைக்காம விட மாட்டேன்டா. டேய், நான் சாமியார் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறேன், நீ இங்கேயே படுத்துக்க. நீண்ட நாள் ஆகிவிட்டது. நமது நண்பர் சாமியாரை சந்தித்து விட்டு வருவோம். அடப்பாவமே, ஏதோ விலங்குக்கு பலியாகி எலும்பு கூடாக கிடக்கிறானே. சரி, இவனுடைய முதுகு தண்டுவட எலும்பை மட்டும் நாம் எடுத்து சென்று என் கூடே வைத்துக் கொண்டால் அவனுடைய சக்தியை நான் பெற்று விடுவேன். எப்படி இந்த எலும்பை உடைத்து பிரித்து எடுப்பது? டேய் இருடா, உன் எலும்ப நான் உடைக்கிறேன். இறைவா காப்பாத்துங்கள், இறைவா காப்பாத்துங்கள், இறைவா காப்பாத்துங்கள். என்ன எலும்பு கூட்டுக்கு இவ்ளோ வேல்யூவா? நண்பா, ஒரே போர் அடிக்கிறது. அந்த தக தக தகதீம் டான்ஸ் போடு நண்பா.
தீம் தக்க தக்க தீம் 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 தக்க தக்க தீம் தீம் தக்க தக்க தீம் தீம் தக்க தக்க தீம் தீம். டேய், என் பொண்டாட்டியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. நான் போய் என் பொண்டாட்டியை பார்த்துட்டு வரேன்டா.
ஏய் எலும்பு, எட்டக்கை எந்திரிச்சு போ. உன் எலும்ப எண்ணிடுவேன், எலும்ப உடைச்சிடுவேன். ஏய் கிழவா, வாயை மூடிட்டு வா. உன் தோலை உரிச்சு அப்புறம் உன் எலும்ப நான் எண்ணிடுவேன். எப்பா தம்பி, ஆட்டோ வருமா? ஆட்டோவா? அட பாவிகளா, ஆட்டோக்காரன் நம்மளை பார்த்து பயந்துட்டான் போல இருக்கு. அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, தாயே ஐயா ஏதாவது தர்மம் பண்ணுங்க ஐயா. ஆமா, நான் என்னத்த தர்மம் பண்றது? ஆட்டோ ஆட்டோ அண்ணன் ஆட்டோ நில்லுங்க, அண்ணா ஆட்டோக்காரண்ண நில்லுங்க. அம்மா என்ன நில்லுன்னு சொல்லிட்டு அவனுங்க படுத்துட்டானுங்க. எப்பா நில்லு நில்லு, லைசன்ஸு இன்சூரன்ஸு ஆர்சி புக்கு எல்லாத்தையும் வெளில. சார் இப்பதான் காட்டுல இருந்து வரேன்.
ஏய் என்னாடி, நான் இல்லாத நேரத்தில் எவன் கூடயே சுத்துற?
ஏ இவ்வளோ நாள் எங்க போன? இப்ப எதுக்கு வந்த? உன்னை தேடுவதற்கு தான் இவரை பிடிச்சேன். ஆனா இப்ப இவரையே தேடிக்கிட்டேன். இனி நீ என்ன தேடாத.
சரி போ, எங்கிருந்தாலும் வாழ்க.
அந்த எலும்பு பைய எங்க போனானோ, எலும்ப எவன் உடைச்சி சூப்பு செஞ்சு குடிச்சானோ தெரியலையே. நடந்து போய் தேட முடியாது. அந்த பக்கம் ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரை மேல ஏறி தேடுவோம். ஏய் குதிரை போ. டேய், என்ன கேட்காம என் மேல ஏறி என்னவே அதிகாரம் பண்றியா? கீழே இறங்கு. நான் இறங்க மாட்டேன், அதிகாரம் தான் பண்ணுவேன். அப்படியா? இரு. காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க, அக்கா காப்பாத்துங்க, அப்பா காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அம்மா.
டேய், போய் எலும்பு கூடு வாங்கிட்டு வா, பிராக்டிக்கல் எக்ஸாமுக்கு தேவைப்படுது. சரிங்க சார், போய் வாங்கிட்டு வரேன். சார், எலும்பு கூடு வாடகைக்கு தருவீங்களா? அப்படியா? அப்ப ஒரு மணி நேரத்துக்கு 1 லட்சம் தருவியா? இந்த எலும்பு கூடு டான்ஸ்லாம் ஆடும். இந்தாங்க எலும்பு கூட கொடுங்க. சார், உங்க எலும்பு கூட விலைக்கு தரீங்களா? சார், எலும்பு 5 லட்சம். இந்தாங்க சார் 5 லட்சம். அட பாவிகளா, என்னடா கல்லாட்டம் ஆடுறீங்க? கல்லாட்டமாவது மண்ணாட்டமாவது, எட்ட கணக்காரா. அட பாவி துரோகி, டேய் நில்லுடா டேய். போடா, உன் கூட சுத்துனதுக்கு இதுதான் எனக்கு லாபம். டாடா டாடா, பாய் பாய்.